வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். நம்ம இந்திய பாராளுமன்றத்துக்கு வெளியே rahul gandhi அவர்கள் தலைமையில ஒரு ஷோ வந்து நடந்திருக்கு. என்ன ஷோ அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கள் வரிசையாக நின்னுக்கிறாங்க. இரண்டு எம்பிக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மோடியுடைய மாஸ்கையும் இன்னொருத்தருக்கு அதானியுடைய மாஸ்கையும் அணிய வச்சு ரெண்டு பேரும் நடந்து ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிற மாதிரி இந்தி கூட்டணி ஒரு ஷோவை நடத்திருக்காங்க பார்லிமெண்ட்டுக்கு வெளியே. பக்கத்தில் rahul gandhi அவர்கள் இருக்காரு. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பாஜக என்ன தெரியுமா பதிவுகள் போடுறாங்க? காங்கிரஸை எதனால மக்கள் எல்லா மாநிலங்கள்லையும் நிராகரிக்கிறாங்கன்னா இதுக்கு தான். ஆக்கப்பூர்வமாக ஒரு எதிர்கட்சி இருக்கணும், அதை விட்டுட்டு பாராளுமன்றத்துக்கு வெளியே கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. சரி, மோடி அதானி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அதானி பாதுகாக்கப்படுறாரு அப்படின்னு இந்தி கூட்டணி கேம்பெயின் பண்றீங்களே, இதுக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு சோனியா காந்தி அவர்கள் மெம்பராக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு இந்தியாவை துண்டாடணும், இந்தியாக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜார்ஜ் சோரஸுடைய ஒரு NGO Sonia Gandhi மெம்பராக இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு பினான்சியல் உதவி பண்ணியிருக்காங்க, ஃபண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தகவல் வருது. இதை பத்தி பார்லிமெண்ட்ல பேச எந்த இந்தி கூட்டணி எம்பிக்களும் தயாராக இல்லை அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா இப்ப குடியரசு துணைத் தலைவர் ராஜ்யசபாவுடைய சேர்மன் தான் ஜெகதீப் தன்கர். ராஜ்யசபாவுடைய சேர்மன் ஈக்குவல் டு இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர், ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். அவரை பொறுப்புல இருந்து நீக்கணும், அவருக்கு எதிராக நோ கான்பிடன்ஸ் மோஷனை இப்ப இந்திய கூட்டணி கொண்டு வர முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ராஜ்யசபால இதை பற்றி பேச ஜெகதீப் தன்கர் வந்து அனுமதிச்சிருக்காரு. ஜார்ஜ் சோரசுடைய ஒரு NGO Sonia Gandhi அவர்கள் மெம்பராக இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு ஃபண்ட் அலாகேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இந்த இஷ்யூ இருக்குல்ல, இதை டிபேட் நடத்த ஜெகதீப் தன்கர் வந்து அனுமதி கொடுத்திருக்காரு. அதன் காரணமாக அவரை வந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னு இந்தி கூட்டணி வந்து முடிவெடுத்து நோ கான்பிடன்ஸ் மோஷனை வந்து இப்ப இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எப்படிப்பட்ட இது பாருங்க, ஜனநாயகம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இதையும் நம்ம பார்க்க முடியுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக திமுக இடையே பெரிய டிபேட்டுங்க. என்ன டிபேட்டு? இந்தியாவில் வேர்ல்டு கப் விளையாட வந்தாங்க பார்த்தீங்களா பாகிஸ்தானு, 50 ஓவர் வேர்ல்டு கப்பு. அந்த போட்டியில குஜராத்தில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த போட்டியில இந்த விக்கெட் கீப்பர் ஒருத்தர் பாகிஸ்தான் டீம்ல ரிஸ்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் அவுட் ஆகி பெவிலியன் போகும்போது அந்த பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. இந்தி கூட்டணி கடும் கண்டனத்தை தெரிவிச்சாங்க இந்த நிகழ்வுக்கு. திமுக எல்லாம் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. விளையாட்டுல பாஜக மதத்தை வந்து கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க திமுக உட்பட. இப்ப என்ன சம்பவம் நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு பாஜக ஒரு நிகழ்வை ஷேர் பண்றாங்க. என்னன்னா, ஏசியா கப்பு அண்டர் 19 19 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான கிரிக்கெட் போட்டி ஏசியா கப் போட்டி வந்து நடந்திருக்கு. அந்த போட்டியில் ஃபைனலில் இந்தியாவை பங்களாதேஷ் வந்து வீழ்த்துது, பங்களாதேஷ் ஜெயிக்குது. அப்போது பங்களாதேஷ் டீமை சேர்ந்தவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கூட்டத்தை அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கத்துங்க, சத்தமாக முழக்கம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டியிட்ட வீரர்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. இன்னும் சவுண்டா, இன்னும் சவுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி, ஓகே அவங்க வந்து அப்படி முழக்கம் இடட்டும், அதை நாங்கள் தப்புன்னு சொல்லலை. ஆனால் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இந்தியாவில் கோஷம் போடும்போது மதவாதம், பாஜக இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு ரொம்ப கொந்தளிச்சிங்களே இந்திய கூட்டணி, கண்டனம்லாம் தெரிவிச்சிங்களே. இப்போ இதுக்கும் கண்டனம் தெரிவிங்க. இப்போ பங்களாதேஷ் விளையாட்டுல மதத்தை கலந்துருக்காங்க தானே, இப்போ இதுக்கு வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பார்லிமெண்ட்டுக்கு வெளியே மோடி அதானியுடைய மாஸ்கை போட்டுட்டு இந்திய கூட்டணி எம்பிக்கள் வந்து நடந்தாங்கல்ல, பாஜக ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. இது மாதிரி பண்றதுனால தான் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்தியாவில் பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் மற்றும் காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட 60% மேல பிஜேபி என்டிஏ ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் வந்துருச்சு. காங்கிரஸ் வெறும் மூன்றே மூன்று மாநிலத்தில் மட்டும்தான் ஆட்சியில் இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்படி கோமாளித்தனமாக காங்கிரஸ் பண்றது தான் காரணம், பொதுமக்கள் நிராகரிக்கிறாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.